ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பிட்லா வந்து பாருங்கள். பாவக்காயை நல்லா வட்ட வட்டமாக வந்து வ வச்சு லேசாக தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி திருத்திக்கணும். அப்புறம் தண்ணியை வேக வைக்கணும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கணும். பாருங்க, வட்ட வட்டமாக வந்து வறுக்கலாம். இல்லை சின்ன சின்ன துண்டாகவும் சில பேர் வந்து குட்டி குட்டி துண்டாக அப்படியே நீங்கள் நல்லா லேசாக வேக வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேக போடும்போதே தேங்காயை திருவி வச்சுக்கோங்க. மிளகா வத்தல், கொத்தமல்லி, வெந்தயம், குழம்புக்கு உண்டான பொடிகளை இது பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, வெந்தயம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகா வத்தல், கருவேப்பிலை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்து திரு வறுத்து அதில் தண்ணியை ஊற்றி அரைச்சி வச்சுக்கிடுங்க. புளியை வந்து நிறைய கரைச்சி விடுங்க. அப்போ தான் வந்து கசப்பு தெரியாது. புளி வந்து நிறைய வேணும். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு பாதி, கடலைப்பருப்பு பாதி, அதை வந்து நீங்கள் மே ஊற வச்சு மிக்சியில் அரைச்சாலும் சரி, இதை வந்து வேக வச்சாலும் சரி, ஏதாவது ஒன்று பண்ணலாம். ரெண்டையும் பாதி பாதி கலந்து குக்கரில் நைஸாக மாவு மாதிரி வைக்கலாம். இல்லை வந்து நான் அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். எப்படினாலும் உங்கள் வசதி எப்படியோ அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து இறக்கிட்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போட்டு கருவேப்பிலை நிறைய போடுங்க, பெருங்காயம் போடுங்க. முடிஞ்ச வரை இந்த தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் இப்போ பாருங்கள், பாவக்காயை வேக வச்சுருக்கு. இதெல்லாம் மிக்சியில் நல்லா திரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்ருங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணால் தண்ணி விட்டுக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணால் கெட்டியாக வச்சு இறக்கினா சுவையான பாவக்காய் பிட்லா தயார். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பார்த்தா தான் எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்கும். இப்போ ஐநூறு தான் வந்திருக்கு. சீக்கிரமே இந்த மூணு மாதத்தில் வந்து எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரை பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.